செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். டிசம்பர் வந்துட்டாலே சென்னையில் எப்படி புயல், மழை, வெள்ளம்னு அடிக்குதோ அதே மாதிரி தாங்க செப்டம்பர் அக்டோபர் வந்துட்டாலே நம்ம பிக் பாஸ் தான். பிக் பாஸை ஆண்டவர் ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லைன்ற விஷயம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சதுதான். அடுத்து யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சிம்பு, ரம்யா கிருஷ்ணன் மேம், பார்த்திபன் வரைக்கும் இறங்கி போய் விஜய் டிவி வேலை செஞ்சிருக்காங்க. கடைசியில சிக்குனது நம்ம vijaysethupathi தாங்க. vijaysethupathi ட்ட இந்த பிக் பாஸ் மாட்டியிருக்கா, இல்ல இந்த பிக் பாஸ்ட vijaysethupathi மாட்டியிருக்காரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். பிக் பாஸ் 8ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை எடுத்துட்டு தான் நான் இப்போ வந்திருக்கேன். வாங்க அந்த பேய் வீட்டுக்குள்ள, இல்ல அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரெல்லாம் போறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அருணும் ரோஷினியும் தாங்க. அருணும் ரோஷினியும் வேற யாரும் இல்லைங்க, நம்ம பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்ச பாரதியும் கண்ணம்மாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் உள்ள போறதா தகவல் வெளியாயிருக்கு. நெக்ஸ்ட் சிடபிள்யூசியில நடிச்ச சோயாங்க. இவங்க டிடிஎஃப் வாசனோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, டிடிஎஃப் வாசனும் உள்ள வரதா பேசிக்கிறாங்க. ஜோடி ஜோடியா இறக்க போறாங்க போல இருக்கு. நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தோன்னா நம்ம ப்ரொடியூசரான ரவீந்தர் சந்திரசேகரங்க. இவர் வேற யாரும் இல்லை, ஆக்ட்ரஸ் மகாலட்சுமியோட ஹஸ்பண்ட்ங்க. இவர் நம்ம யூடியூப்ல எல்லாம் பிக் பாஸ் பத்தி ரிவ்யூ பண்ணுவாரு. இவரோட ரிவ்யூ அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன் எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இவர் பிக் பாஸ் கருத்தை ரொம்ப அழகா சொல்வார். அதுல இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ரொம்ப அழகா விவரிச்சு சொல்வாரு. இவர் உள்ள போனா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஃபேமஸ் சீரியல், அதாவது தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல நடிச்ச தீபக்ங்க. இவரும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்திபன் சார் உள்ள போறதா பேசப்படுது. பார்ப்போம், அவர் உள்ள போனா செம்மையா இருக்கும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் யாருன்னா குக் வித் கோமாளியில இப்ப செஃப்பா இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜன் சார். இவர் தாங்க விஜே. இவர் பாக்கியலட்சுமி சீரியல்ல எழில்ன்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இவரும் பிபி ஹவுஸ்குள்ள போறதா தகவல் வெளிவந்திருக்கு. நெக்ஸ்ட் குக் வித் கோமாளியில இப்ப இருக்கிற திவ்யா துரைசாமிங்க. வாழை படத்துல கூட நடிச்சிருப்பாங்களே அக்காவா, அவங்க தான். நெக்ஸ்ட் இவங்க தாங்க சம்யுக்தா விஸ்வநாதன். இவங்க ஒரு ஆக்ட்ரஸ், டான்சர். ஓமன பெண்ணே அப்படின்னு 2021 வந்த படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. ஜாக்சன் துரை அப்படின்ற படத்துலயும் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களும் பிபி ஹவுஸ்குள்ள போறதா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் அமலா சாஜி உள்ள போறாங்களா? அமலா சாஜியை தெரியாத பாய்ஸ் இருக்கவா போறாங்க? என்னடா இது, இவ்வளோ பேர் சொல்லிட்டோமே, விஜய் டிவியில இருக்க இந்த காமெடி ஷோல இருந்து யாருமே உள்ள போல அப்படின்னு பார்த்தா வந்துட்டாங்க. நம்ம குரேஷி தாங்க. குரேஷி உள்ள போறதா சொல்லப்படுது. பார்ப்போம் அது எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரூ ஆகுதுன்னு. குரேஷி உள்ள போனா நமக்கு காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. ரொம்பவே கலகலப்பா இருக்கும் பிக் பாஸ் வீடு. சண்டை இல்லாமையா, அதையும் பார்த்துடலாம். இப்போதைக்கு அவ்வளவுதாங்க. இவங்க தான் இப்போதைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதா தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. செய்தி கொண்டு வரேனுங்க. நெக்ஸ்ட் வீடியோல செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.